விமான தாக்குதலில் பற்றி எரியும் எண்ணெய் கூதம் பல மில்லியன் யூரோக்கள் நட்டமென தெரிவிப்போம். மேலதிகமாக வந்த விமானங்கள் சுட்டு வீழ்த்தல். பாகிஸ்தானை தாக்கும் இந்திய ராணுவம் சிக்கிய தலிபான்கள் பன்னிரண்டுக்கு மேற்பட்ட படைகள் பலி, பலர் காயம், மக்கள் உள்ளிட்டவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதி. வெடித்த பாரிய வெடிப்பு, இருபத்தி ரெண்டு பேர் காயம், ஐரோப்பாவை உலுக்கிய அதிபயங்கர சம்பவம். இவை இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். மிக பெரும் எண்ணெய் கூதங்களை இலக்கு வைத்து ட்ரோன் ரக விமானங்கள் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் மிக பெரும் பேரழிவு ஏற்பட்டுள்ளது. இரண்டு விமானங்கள் பறந்து வந்து நேரடியாக எண்ணெய் கூதங்கள் மீது விழுந்து வெடித்தன. இதன் பொழுது அந்த எண்ணெய் கூதத்தில் இருந்த பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான கச்சா எண்ணெய்கள் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்கள் என்பன தீயில் எரிந்து நாசமாகின. தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்த எண்ணெய் கூதங்கள் அங்கு விரைந்து வந்த விமானங்கள் மற்றும் தீயணைப்பு வண்டிகள் ஊடாக அணைக்கப்பட்டன. இதுவரை வருகிற தகவலின் அடிப்படையில் பல பில்லியன் யூரோவுக்கு மேற்பட்ட சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. உக்ரைனில் இருந்து ஆய்வில் உள்ள ரஷ்யாவின் எண்ணெய் கூதங்கள் மீதே இந்த விமான வழி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்தி நானூறு மைல் தூரம் கடந்து வந்து இந்த தாக்குதலை வெற்றிகரமாக நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கும் இந்தியா பின்புலத்தில் சிக்கிய தலிபான்கள். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நீண்ட காலமாக நேரடி யுத்தம் மற்றும் பனிப்போர் என்பன நீடித்துச் செல்கின்றன. இதன் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான் எல்லையோரமான வயஸ்தான் பகுதியின் ஊடாக பயணித்துக் கொண்டிருந்த பாகிஸ்தான் இராணுவத்தினரை இலக்கு வைத்து பாகிஸ்தானுடைய தலிபான்கள் நடத்திய தாக்குதலில் பன்னிரண்டுக்கு மேற்பட்ட அரச படைகள் பலியாகி பலர் காயமடைந்தனர். மேலும் இந்த தாக்குதலில் நான்குக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களும் காயமடைந்துள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து பாகிஸ்தான் இராணுவத்தினர் பாகிஸ்தானுடைய தலிபான்களுக்கு எதிராக திடீர் தாக்குதலை நடத்தினர். இந்த தாக்குதலில் பதிமூணுக்கு மேற்பட்ட எதிர்த்தரப்பினர் பலியாகியுள்ளதாக அரச இராணுவம் அறிவித்துள்ளது. இந்த பகுதி மிகவும் சூனிய பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
எப்பொழுதும் எவ்வளையும் மிக பெரும் தாக்குதல் நடத்தப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானை தங்களது தாய் நாடாக தாயகமாக மீட்டிருக்கக்கூடிய தலிபான்களுடைய கிளை அமைப்பாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தலிபான்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இந்தியாவுடைய உளவுத்துறை ஈடுபட்டிருப்பதாகவும் அவர்களுடைய நேரடி வழிகாட்டல், உணவு உணவுகள் மற்றும் அதற்குரிய பணங்கள் மற்றும் வளங்கள் என்பன இவர்களை வழங்கி வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் அரச இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் என்பது மிக பெரும் பரபரப்பை இப்பொழுது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்படுத்தியுள்ளது. எப்பொழுதும் எங்கும் எவ்வளையும் எந்த யுத்தம் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்பெயின் தலைநகரில் இடம்பெற்ற மிக பெரும் வெடிப்புச் சம்பவத்தில் இருபத்தி இரண்டு பேர் காயம். ஸ்பெயின் தலைநகர் மாட்ரிட் பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் திடீரென ஏற்பட்ட பெரும் வெடிப்பு சம்பவத்தில் இருபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்த நிலையில் தற்பொழுது மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வெடிப்பு சம்பவம் எவ்வாறு இடம்பெற்றது என்பது தொடர்பாக தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பயங்கரவாத தாக்குதலா என்பது தொடர்பாக இதுவரை தெரியவில்லை. இஸ்ரேல் நகரங்களை இலக்கு வைத்து ஹமாஸ் மற்றும் ஏமன் போர்ப்படைகள் கடும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றனர். கிடைக்கப்பெறுகிற தகவலின் அடிப்படையில் இஸ்ரேலுடைய பல்வேறுபட்ட ஆக்கிரமிக்கப்பட்ட குடியேற்ற பகுதிகளை இலக்கு வைத்து இன்றும் அவர்கள் தாக்குதல் நடத்தியதாக அறிவித்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய படைகளுக்கு கணிசமான சேதங்களை தாங்கள் ஏற்படுத்தியுள்ளதாக ஏமன் தெரிவித்துள்ளது. பலஸ்தீனம் காசா மக்களை படுகொலை செய்து வேட்டையாடி மகிழ்ந்து வருகிற இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக அரபிய தேசத்தில் உள்ள ஈரான் ஆதரவு குழுக்கள் பல உக்கிரமான தாக்குதலை நடத்தி வருகின்றனர். அவ்விதம் ஏமன் இந்த தாக்குதலை நடத்தி இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காத்திருங்களை மீண்டும் இனிய மீளவும் ஒரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.